நாட்டுக்காக சூரியன், சூரியன் உதவும் கரங்கள் நிவாரண யாத்திரையினுடைய அடுத்த கட்ட பணியாக நாங்கள் இப்போது நாகசேன பகுதிக்கு வருகை தந்திருக்கிறோம். Lindula நாகசேன பகுதியிலே பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெள்ளம், மண் சரிவு, அந்நேரம் புயல் காற்று காரணமாக அப்படி பாதிக்கப்பட்டவர்களை இப்போது நேரடியாக சந்தித்து அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். சூரியனுடைய இந்த மகத்தான பணி வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போது இங்கே நூற்றுக்கணக்கான குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை பெற்றுக் கொண்டார்கள். இங்கே பாதிக்கப்பட்ட பலர் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்டறிந்து கொள்வோம்.
இப்போ நைட்டு அந்த மழை வரும்போது 9 மணி இருக்கும். அந்த நேரம் நம்ம கிச்சன் துண்டில் தான் இருந்தோம். பெரிய மரம் வந்து அப்படியே கிச்சன் அடித்து ரூம் அடித்து அப்படியே போயிருச்சு. அந்த நேரம் நம்ம முன்னுக்கால இருந்தனால பிள்ளைகளை எல்லாம் எடுக்க முடிஞ்சிச்சு. இல்லாட்டி நாங்கள் ஏதாவது பாதிப்பில் தான் அடிபட்டு இருந்திருப்போம். நம்ம விட்டு கிச்சன் சாமான் ரூமில் உள்ளது எல்லாம் போய் இப்போ நம்ம வெளியில தான் ஒரு இடத்துல இருக்கிறோம். பிள்ளைகள் மூணும் பெரிய ஆளாக இருக்காங்க. ஏஜ் ஆகிற வயசு அவங்களுக்கு 15 வயசு. 3 பொம்பளை பிள்ளைகள். வருமானம் இல்லை. நாங்கள் ஒரு டெய்லரிங் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். மாப்பிள்ளை மட்டும்தான் டெய்லரிங் செய்கிறாரு. நான் வீட்டில் தான் இருக்கிறேன். இப்போ நம்ம எல்லா இடத்துக்கும் கிராம சார் அவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கோம், வந்து பார்த்தாங்க. இப்போ அவங்க வந்து பார்த்துட்டு அடுத்து செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எங்களுக்கு உதவியெல்லாம் செஞ்சாங்க, சாமான் அதுகள்லாம் கொடுத்தாங்க. சூரியன் எஃப்எம்ல வந்து எங்களுக்கு இதை உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த இடத்துல இருக்க முடியாது. இன்னொரு மரம் ஒன்று இருக்குது, சரியான மாதிரி வரக்கட்டு வங்கியாக இருக்குது, மரம் ஒன்று இருக்குது ரெடியாகவே. அந்த இடத்துல சரியான ஸ்லிப்பும் நம்ம வீட்டுக்கு மேலேயும் அப்படித்தான். அந்த இடத்துல இனி பிள்ளைகள் வச்சிட்டு இருக்கிறதுக்கு இயலாது. எங்களுக்கு வேறு இடம் ஒன்று தந்து பிள்ளைகளை பாதுகாப்பான இடத்துல வைக்கிறதுக்கு செய்யணும். சூரியன் எஃப்எம் உதவும் கரங்களுக்கு நன்றி.
குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறோங்க. 5 பேரும் மகேர் 3 பேர் வேலைக்கு போயிட்டாங்க. நாங்கள் 2 பேர் தான் இருந்தோங்க. அந்த ரூம்லேயே தான் அவர் படுத்திருப்பார். அன்னைக்குங்க கரண்ட் இல்லாத இருக்கும், அந்த ரூமுக்கு போகலைங்க. கடைசியில் நாங்கள் 2 பேரும் இங்கிட்டு வந்த உடனே பீரோ அப்படியே விழுந்துருச்சுங்க. பீரோ விழுந்த உடனே இங்கே 2 ரூம்லேயும் 2 சுவரை விழுந்துருச்சுங்க. அப்புறம் கிராம சபாலாம் வந்து பார்த்துட்டு இந்த வீட்டில் இருக்க வேணாம் நீங்கள் அப்படின்னு எல்லாம் வந்து மிச்ச பேர் வந்து சொன்னாங்க. அப்போ அதனால நாங்கள் வேறு இடத்துல இருக்கிறோங்க. அவருக்கு சுகரு நடக்க இயலாதுங்க. அவரை வச்சுக்கிட்டு தானேங்க நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிறேன். சூரியப்பனுக்கு உதவி செய்கிறதுக்கு எங்களுக்கு மிக மிக ரொம்ப நன்றிங்க.
எனது கணவரும் இறந்து விட்டார். எனக்கு 2 பெண் பிள்ளைகள். அதில் ஒரு பெண் ஏஜெண்ட் ஆகிருச்சு. நாங்கள் 8:30 மணி அளவு இருக்கும். ரூமில் 3 பேரும் படுத்துக்கிட்டு இருந்தோம். பெரிய மக பயந்து பயந்து இருந்தால் திடீர்னு ஒன்று சத்தம் கேட்டுச்சு. அப்படியே வீடு முட்டாக போயிருச்சு. வெளியே வந்து நாங்கள் கத்துனு அங்கே பக்கத்தில் அண்ணாவோட வீட்டில் உள்ள பிள்ளைங்க எல்லாம் முழுகிட்டாங்களோன்னு. அப்போ அவங்களும் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா கூட்டிகிட்டு போய் வச்சுட்டாங்க. அதுக்கு பிற்பாடு நானும் அத்தை கூலி மாதிரி தான் வேலை செஞ்சுக்கிட்டு எங்கள் பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்பொழுது எனக்கு பிள்ளைகளை வைத்து ஒரு வீடு வேணும். வாடகை மாதிரி தான் ஒரு வீட்டில் இருக்கும் கூலிக்கு. எனக்கு எந்த உதவியும் இல்லை. 2 பிள்ளைகளையும் நான் வளர்க்கணும். இவ்வளோ தூரம் இருந்து இந்த சூரியப்பன் எங்கள் கையில் கொண்டாந்து இந்த பொருட்களை கொடுத்ததுக்கு மிச்ச நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கணவர் பேர் வந்து ஆர் ஜெகநாதன். அவர் கொழும்புல வேலை செய்கிறாரு. அவர் வேலை செஞ்சு தான் நாங்கள் 6 பேர் சாப்பிட்றோம். மாமா இருக்கிறாரு. சாப்பிட கிச்சனுக்கு போகிற நேரம் முழுமையாகவே வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. 3 பேர் படிக்கிறாங்க. 2 பேர் ஏ லெவல் செய்கிறாங்க, ஒருத்தர் படிக்கிறாங்க. எங்களுக்கு முழுமையாகவே போயிட்டு உடுத்தையா ஒரு சாமான் எடுத்துக்கையா ஒரு இது இல்லை. இந்த மைக்கு சாமான்லாம் உதவி செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு உதவிக்கு ஒரு வீடு வாங்கிட்டு அங்கே இடத்துல தான் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம். வேறு ஒன்றும் செய்கிறதுக்கு இல்லை. பிள்ளைங்களுக்கு புத்தகம் படிப்பு இது ஒன்று கூட எடுக்க முடியாமல் போயிருச்சு. உயிர் தப்புனது மட்டும்தான் மிச்சம். மற்ற ஒன்றும் எடுக்கிறதுக்கு இல்லாமல் போயிருச்சு. சூரியப்பன் சாமான்லாம் கொடுத்து உதவி செஞ்சதுக்கு உதவுக்காரங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூரியன் எஃப்எம் மூலியமாக நம்மளோட நாகசேன இந்த சின்ன கிராமத்தை தேடி வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி நாட்டில் நடந்த இந்த அசம்பாவித காலத்தில் கூட எங்களுக்கு எங்ககிட்டே வந்து உதவி செஞ்சுருக்காங்க. இந்த ரெனோத சில்வா தலைவர் அவர்களுக்கு ரொம்ப நன்றியை நாங்கள் கூறியிருக்கோம். அதே மாதிரி எங்களுக்கு பாபா கிடைக்கிறவங்களுக்கு தேவையான உபகரணங்கள், சாப்பாடு வகைகள் எங்கள் கைக்கே கொண்டு வந்து கொடுத்தவங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம்.